அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் ஒரு ஆரோக்கியமான ஆப்பிள் பணியாரம் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆப்பிள் பணியாரம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. எடுத்து தோலை ஃபஸ்ட்டு சீவிக்கோங்க. இப்போ ஆப்பிளை தோல் சீவியாச்சு. ஃபுல்லாக சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடுத்தது அந்த ஆப்பிள் கூடயே ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அடுத்தது அந்த ஆப்பிள் முட்டை கூடயே ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடயே அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க அது கூடயே. இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கிறதுக்கு காய்ச்சின பால் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாத பால் ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு அரைச்சிக்கலாம் மிக்சியில். இப்போ அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம் அதை. இந்த டேஸ்ட்டு இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் சோடா மாவு ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா திக்காக கலக்கிக்கோங்க. அடுத்து அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பணியாரக்கல்லை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் லேசாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு சொட்டு ஊற்றினாலே போதும். அதில் கரைச்சி வச்ச ஆப்பிளை ஊற்றிக்கலாம். இப்போ வெந்துருச்சு, திருப்பி வச்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம் ஒரு தட்டில். அதே மாதிரியே மீதி இருக்கிறதையும் ஊற்றிக்கலாம். லைட்டாக ஒரு ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஆப்பிள் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.